அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய அனைத்தையும் படைத்து நிர்வாகம் செய்கின்ற அந்த ஏகனை போற்றி புகழ்ந்தவனாக அவனிடமே அனைத்து நன்மைகளுக்காகவும் பிரார்த்தனை செய்து இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கின்ற ஏனைய அனைத்து மக்கள் மீதும் அந்த படைத்தவனின் அருள் வளங்கள் அனைத்து உண்டாகட்டுமாக. பலரும் பல வகையான வழிகளில் முயற்சி செய்துகிட்டே இருக்கிறோம். எதற்காக அப்படின்னு சொன்னால், அமைதியை தேடி, வெற்றியை தேடி, உச்சபட்சமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அந்த சொர்க்கம் எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் பலரும் பயணம் செய்கிறாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக மக்கள்கிட்ட அதற்கான வழிகள் எப்படி காட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால், சடங்கு சம்பிரதாயங்களாகவே காட்டப்பட்டு, நேற்றைய தினம், நேற்றைக்கு முந்தைய தினமான்னு தெரியல, ஆந்திராவில் ஒரு 5000 பேர் கூடக்கூடிய இடத்துல 25,000 பேர் கூடி இதே மாதிரி ஒரு தேடலுக்காக, இதில் நமக்கு நன்மை கிடைக்கும், இது நமக்கு சரியான பாதையாக இருக்குங்கிற நம்பிக்கையில் என்ன பண்ணுறாங்க, 5000 பேர் நுழையக்கூடிய ஒரு பகுதியில் 25,000 பேர் நுழைஞ்சு அதில் பல பேர் மாண்டுட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அவங்கக்கிட்ட ஒரு பொய்யான ஆன்மீகத்தை மக்களுக்கு அடையாளப்படுத்துகிறாங்க. அவங்க யார் அதை சிந்திக்கிறது கிடையாது. இது என்ன, யாரால் உருவாக்கப்பட்டது, இதுக்குள்ளே போனால் நமக்கு எப்படி நன்மை கிடைக்கும், அவர் எப்படி அதை உருவாக்குனாருங்கிற விஷயத்தையும் அதில் சேர்த்து சொல்கிறான். அவர் திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு போகிறார். அவரை அங்கே தரிசிக்கிறதுக்கு அனுமதிக்கலை. கோபப்பட்டு, கடவுள் மேலே கோபப்பட்டு வீட்டுக்கு வர்றாரு. அவர் அங்கே ஒரு தானாக ஒரு அந்த கோபத்தில் தானாக ஒரு ஆலயத்தை உருவாக்குறார். இது இந்த கோபத்தில் வெளிப்பாடு தான் அந்த கோயிலுடைய வரலாறு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது அரசாங்கத்துக்கு சொந்தமானது கிடையாது, ஒரு தனிநபருடைய கோபம். இப்போ அவர் அங்கே போய் தேடி பார்த்து தான் கடவுளை வணங்கணும்னு எந்த விதிகள்லையுமே சொல்லப்படலை. கடவுளை தேடி நாம் அலைய வேண்டிய அவசியமே கிடையாது. கடவுளுடைய வல்லமையை சிந்திச்சு பிற உயிர்களுக்கும் பிற மக்களுக்கும் நீதமாக நடக்கிறது தான் உண்மையான ஆன்மீகம். அப்படி தேடி போன இடத்துல என்ன பண்ணுறாங்க, பல பேர் செத்து போயிட்டாங்க. அதை விட மோசமான நிலையில தான் நம்ம தமிழ்நாடு இருக்குங்கிறதுக்கு இப்போது சமீபத்தில் ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்பு இங்கே ஒரு நடிகரை பார்க்க போய் செத்து போகிறாங்க. இவங்களும் அதையும் ஆன்மீகமாக தான் நினைக்கிறாங்க. சொல்கிறாங்களே என்ன, என் குழந்தைய நான் கொடுத்தது சந்தோஷப்படுறேன், ஏன்னா அவரை நான் பக்கத்தில் போய் பார்த்ததுனால என் குழந்தைய நான் பலி கொடுத்தேன் அப்படின்னு சந்தோஷம். எந்த நூற்றாண்டில் இருக்கிறாங்க பாருங்க. அதாவது 5ஆம் நூற்றாண்டு 4ஆம் நூற்றாண்டுக்கும் பின்னாடி போயிட்டாங்க. அப்போ தான் குழந்தைகளை பலி கொடுத்து சோகத்தை அனுபவிப்பாங்க. அதாவது என் குழந்தைய பலி கொடுத்தா தான் எனக்கு வாழ முடியும், வெற்றி கிடைக்கும் அப்படின்னு எவனோ ஒரு முட்டாப்பையை சொல்கிறத கேட்டு செய்வாங்க அந்த காலத்தில். இந்த நூற்றாண்டில் கூட அதே வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க பாருங்க. அப்போது அவங்களுக்கு எந்த செய்தியுமே போய் சேரலை. நாம் யாருமே செய்தி தெரிஞ்சவங்க யாருமே அவங்களுக்கு சொல்லவும் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் நமக்கு ஏற்படுது. எந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். எவன் வந்து எந்த பொய்யை சொன்னாலும் அவன் பின்னாடி ஒரு 100 பேர் போகிறான். அப்போ என்ன ஆன்மீகம் இது? எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கா? அந்த காலத்துல சிந்திச்சு நிறைய பேசியிருக்கிறாங்க. வள்ளலாருடைய செய்தியை நீங்கள் தயவுசெய்து பார்த்தீங்கன்னா தெரியும், இது எல்லாம் பொய்ன்னு சொல்லி வெளியே போனவர் அவர். இன்னைக்கு அவர் பேரில் எல்லா சடங்கும் செய்யப்படுது. இப்படி நீங்கள் ஒவ்வொரு ஆன்மீக, இது இஸ்லாத்தர் ரெண்டாவது கூட நீங்கள் யோசிங்க, இந்து மார்க்கத்திலே கூட கிறிஸ்தவ மார்க்கத்திலே கூட இந்த உண்மைகள் எல்லாம் நிறைய சொல்லிட்டு தான் அதை விட்டு வெளியேறி இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் எல்லாத்தையுமே வணங்கக்கூடிய கொள்கை கிறிஸ்தவத்தில் இருந்துச்சு இல்லையா? பின்னாடி இப்போ எப்படி இருக்கிறாங்க? இல்லை இல்லை, படைச்சவன் வேற தான், இவர் படைக்கப்பட்டவர் தான் அப்படிங்கிற சிந்தனையோட கிறிஸ்தவ கொள்கையில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய மக்கள் இருக்காங்க. ஐயோ இயேசுநாதர் நாங்கள் இப்போ சொன்னோம் கடவுள்னு சொல்லலையே அப்படின்னு சொல்றாங்க, வெளிப்படையாக சொல்றாங்க. அவர் யெகோவா தான், அவர் தான் கடவுள், இவர் படைக்கப்பட்டவர் தான் அப்படின்னு தெளிவாக சொல்றாங்க. ஆனாலும் அவங்க ஒரு புது கொள்கையை உருவாக்கி அங்கேயும் போய் பொருளாதார செலவு, நேர வீண் விரயம் இதெல்லாம் நடக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இங்கே நிறைய போராட வேண்டியது இருக்குது. இஸ்லாத்தை கையில் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் நிறைய போராடணும். வட்டி வாங்கக்கூடாது, மனம் போன போக்கில் வாழ முடியாது, ஒரு நாளைக்கு 5 நேரத்தை பிரித்து தொழுதாகணும். இதை மாதிரி பிரித்து கொடுக்கப்பட்டதுனால இது தூரத்துல இருந்து பார்க்கும்போது பயந்து என்ன பண்ணுறாங்க, இப்போ இது கொஞ்சம் நமக்கானது இல்லை போல இருக்கு, இது ரொம்ப காஸ்ட்லியானவங்களுக்கு போல இருக்கு, அதனால அந்த 10 பாய்மார் மட்டும் அங்கேயே இருக்கட்டும், நம்ம எதையாவது தேடி போவோம். என்ன பண்ணுறாங்க, தேடி தேடி போய் கடைசியில் ஏமாந்துட்டு பொருளாதாரத்தை ஏமாந்துடுறாங்க, வாழ்க்கையுடைய நிறைய நேரங்களை வீண் விரயம் செய்கிறாங்க, இறுதியாக கற்பை வந்து கொடுத்துட்றாங்க, எல்லாத்தையும் இழந்துட்டு கடைசியில் தெரியாமலே போய் சேர்ந்துடுறாங்க பெரும்பகுதி. ஆனால் மிக எளிமையான மார்க்கம் அது யாரால கொடுக்க முடியும் அப்படின்னா, யார் நம்மளை படைச்சாரோ அவனால தான் அதை லேசாக கொடுக்க முடியும். மனிதர்களால் எதெல்லாம் பின்பற்ற முடியாதோ அதெல்லாம் படைச்சவன் சொல்லவே மாட்டான். ஒரு தாயே தன்னுடைய குழந்தைக்கு சக்திக்கு மீறி வேலை கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அப்போ படைச்சவன் எப்படி நமக்கு இவ்வளோ கொடூரமான ஒரு மாடலை காமிச்சு, நீ இத்தனை மைல் தூரம் நடந்து வரணும், நீ இவ்வளோ கொடூரமாக காலில் செருப்பு போடாமல் வேதனையை அனுபவிக்கணும் இப்படின்னா, காலில் செருப்பு போட்டு வேதனை கொடுக்குறது யாருக்கு அப்படின்னா, யார் இறைவனை மறுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த வேதனை இருக்குது. ஒரு இடத்துல முகமது நபி சொல்கிறாங்க, இருக்கிறதுலே குறைஞ்ச தண்டனை யாருக்கு அப்படின்னா என்னுடைய சித்தப்பாவுக்கு தான். ஏன்னா அவர் நல்ல மனுஷனாக வாழ்ந்தார், ஆனால் கடைசி வரையும் இந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்ளாததுனால அவருக்கும் தண்டனை உண்டு, அதுதான் குறைஞ்சபட்ச தண்டனைன்னு சொல்லி அவருடைய செருப்பு நெருப்புல இருக்கும், அதை அணிவிக்கப்படும் அவருக்கு. அதால் அவருக்கு வந்து மூளை வந்து உருகி ஊத்துற அளவுக்கு அது ஜுவாலை இருக்கும், அவ்வளோ கடுமையாக இருக்கும். அவ்வளோ கடுமையானது தான் என்னது, தண்டனை யாருக்கு? யார் இறைவனை சரியாக ஏற்றுக்கொள்ளலையோ, புரிஞ்சு கொள்ளலையோ, யார் இறைவனை மறுப்பாங்களோ அவங்களுக்குரிய தண்டனை. ஆனால் இங்கே இறைவனை ஏற்றுக்கொண்டவங்க ஏன் இவ்வளோ தண்டனை அனுபவிக்கிறாங்கன்னு தெரியல. முஸ்லீம்களையும் சில பேர் இது மாதிரி கேவலமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நெருப்பு குண்டங்களை வளர்த்து அதில் ஒருத்தர் சமீபத்தில் குழந்தைய தூக்கிட்டு ஓடுறாரு, குழந்தையோட சேர்த்து உள்ள விழுந்துட்டார். இஸ்லாத்தில் சொல்லப்படவே இல்லை. வேற வேற மார்க்கங்களில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்து இங்கேயும் இதை பற்றி புரிஞ்சிக்காம என்ன பண்ணுறாங்க, காப்பி அந்த பழைய சில பேருடைய கொள்கையை பார்த்து காப்பி அடித்து இங்கேயும் தங்களை தங்களை வருத்திக்கிறாங்க. ஆனால் படைத்த இறைவன் தன்னுடைய படைப்புகள் எந்த இடத்துலையுமே கஷ்டத்தை அனுபவிக்கிறதுக்கு ஒரு இடத்துலையும் சொல்லலை. என்ன செஞ்சால் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொன்னால், உள்ள ரீதியா, அதாவது உள்ளத்தை வெற்றி பெற முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். உள்ள எங்கெல்லாம் பிரச்சனையாகும், பிறரை பார்க்கும் பொழுது, அதாவது நமக்கு அனுமதிக்கப்படாத பிற பெண்களை பார்க்கும்போது உள்ளம் ஈர்க்கப்படும். மனிதர் இப்படிதான் நம்ம படைக்கப்பட்டிருக்கோம். இப்படி இல்லைன்னா அவன் பொய் சொல்றான்னு அர்த்தம், இல்லைன்னா பைத்தியமா இருக்கிறான்னு அர்த்தம். வரும் அந்த பிரச்சனைகள் வரும். வரும் பொழுது அந்த உள்ளத்தை இறைவன் பக்கம் திருப்புறது. தொழுகையில நமக்கு கவன சிதைவுகள் ஏற்படும். அப்ப தொழுகையின் பக்கம், படைத்தவன் பக்கம் உள்ளத்தை திருப்புறது. சும்மா பிறருடைய சொத்து மீது ஆசை வரும், இயல்பு, மனிதனுடைய இயல்பு. இவ்வளோ வசதியா வாழ்றானே, இத்தனை வச்சிருக்கிறானே, ஒன்றும் கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரிலாம் ஏற்படும். அப்போ இறைவன் பக்கம் ஈர்க்கப்படணும், நம்ம திருப்பணும் நம்ம உள்ளத்தை. இப்படி உள்ளத்தின் மீது போராட்டம் நடத்துவது மட்டும்தான் ஆன்மீகம். உள்ளத்தை வந்து போராடி இறைவன் பக்கமே திருப்பி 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 யார் முயற்சி பண்றாங்களோ அவங்க வந்து பக்குவப்படுவாங்க. அவங்களுக்கு அமைதி கிடைக்கும், அவங்களுக்கு சரியான சீரான ஒரு உடல் ஆரோக்கியம் இருக்கும். அவங்க வந்து இந்த உலகத்திலும் அமைதி பெறுவாங்க, அவங்க மரண நேரத்திலும் அமைதி பெறுவாங்க, மரணத்துக்கு பின்னாடி உள்ள வாழ்க்கையிலும் அமைதி பெறுவாங்க. இல்லைன்னா என்ன நடக்கும்னா, இங்கே அவங்க என்னதான் போராட்டம் பண்ணாலும், எங்கே கொண்டு போய் தன்னுடைய பொருளாதாரத்தை கொட்டி வளர்ந்துடலாம்னு நினைச்சாலும், தையா தக்கான சில நாட்களில் மட்டும் நின்று குதிச்சாலும் அமைதி கிடைக்கவே கிடைக்காது. அங்கே போய் ஏமாந்துட்டு வந்து மறுநாள் சொல்கிறாங்க, அது உலகத்துக்கு காட்ட மாட்டேங்கிறான். மீடியா மொத்தத்தையுமே ஏமாற்றி வச்சிருக்கிறான். பல கோடிகளை செலவு பண்ணி பொதுமக்கள்கிட்ட பிடுங்குற பணத்தில் கொஞ்சத்தை அவங்களுக்கு கொடுத்து ஏமாற்றி வச்சிருக்கிறான். அங்கேயும் போய் ஆன்மீகத்தில் ஏமாந்து வந்த மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, வெளியில சொல்ல முடியாத வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் எங்கே தான் வெற்றி அப்படின்னு சொன்னா, யார் தன்னுடைய உள்ளத்தின் மீது, யார் தன்னுடைய உள்ளம் எங்கெல்லாம் அலைய போகுதோ அதை பிடிச்சி கண்ட்ரோல் யார் பண்றாங்களோ அவங்க வெற்றி பெற்றாங்க. இதுக்கு ஏதாவது பெரிய பொருளாதார செலவு தேவை இருக்கா? கிடையவே கிடையாது. படைச்சவன் படைப்புகளுக்கு என்ன சொல்றான் அப்படின்னு இந்த வேதத்தை பார்த்தா போதும். இல்லை இவ்வளோ பெருசா என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னா ஒரு ஒரு தலைப்புகளை எடுத்து பார்த்தா போதும். ஒரு ஒரு தலைப்பு, பெண் உரிமையை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுது, சொத்துரிமையை பற்றி என்ன சொல்லுது, படைக்கப்பட்டதுடைய நோக்கம் என்ன சொல்லுது, ஏன் படைக்கப்பட்டோம், இப்படி ஒவ்வொரு தலைப்பு இதுல இருந்து எடுத்து எழுதப்பட்ட நிறைய ஏராளமான புக்ஸ் இருக்கு. ஒரு ஒரு தலைப்பெடுத்து ஒவ்வொரு நேரம் பார்க்க ஆரம்பிச்சனாலே நம்மளுடைய உள்ளங்களை வந்து திருப்புறத்துக்கு முயற்சி பண்ணலாம். அதுக்கான சப்போர்ட் இறைவனர் புறத்துல இருந்து கிடைக்கும். நாம முயற்சி பண்ணா சொல்றான் படைத்தவன், நீங்க நடந்தீங்கன்னா நான் உன் பக்கம் ஓடி வர்றேன் அப்படின்றான். அப்ப அந்த நோக்கத்தோட முயற்சிக்கும் பொழுது எல்லா அமைதியும் கிடைக்கும். அது இல்லாம நீங்க எதை கொடுத்து விலை கொடுத்து வாங்கி நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சாலும் இறுதி வந்து தோல்வியாக தான் இருக்கும். அந்த தோல்வி தாங்க முடியாத கஷ்டங்களை கொடுக்கும். அப்படிப்பட்ட கஷ்டங்கிறது மீளணும் அப்படின்னு சொன்னா ஆன்மீகத்தை கண்ட இடத்துலையுமே தேடாதீங்க.
உங்க படைச்சவன் என்ன சொல்றான்றத உங்க வேதத்தின் மூலயமா நீங்க யோசிங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அறிவை கொண்டு யோசிக்கலாமே, நமக்கு வழங்கப்பட்ட அறிவை கொண்டு யோசிக்கலாம். உண்மையிலேயே ஒரு பெத்த தாய் கொடுக்காத வேதனையை படைச்சவன் கொடுப்பானான்னு ஒரு நேரம் சிந்திச்சிங்கன்னா போதும், வெளியே வந்துடலாம். இது தெரியாம என்ன பண்றாங்க, கண்டவங்கள்ட்ட இப்ப தன்னுடைய பிரச்சனைகளை சொல்லி இறைவன் சொல்றான், உன்னுடைய உள்ளத்தில் எழக்கூடிய ஊசலாட்டங்களை கூட நான் உணரக்கூடியவனா இருக்கிறேன், படைப்புகளை பார்த்து கூப்பிடுறான். நீ என் பக்கம் வந்து கேளுப்பா, நீ என்கிட்ட முயற்சி பண்ணு, உன்னுடைய உள்ளத்தினுடைய வெளிப்பாடே நான் கேட்கிறேங்கும் பொழுது இவன் எனக்கு நான் பேசினா அவருக்கு மொழி தெரியுமா, நான் அந்த மொழியில பேசினாதான் அவருக்கு கேட்கும் அப்படின்னு நினைச்சிட்டு மசூதிக்கு வெளியவே நிற்கிறான். எப்ப உள்ள வரலாம்பா, யார் வேணாலும் பேசலாம்பா. அப்போ ஒருவேளை ஒருத்தருக்கு எந்த பாஷையுமே பேச முடியாத ஒரு ஊமை இருக்கிறாரு, அப்போ அவரெல்லாம் கண்டுக்கவே மாட்டாரா கடவுள்? அதுதான் கடவுள் சொல்லி காட்டார், உன்னுடைய உள்ளத்தினுடைய ஊசலாட்டல் கூட நான் உணரக்கூடியவனா இருக்கிறேன், என் பக்கம் திரும்பு அப்படின்றார். அப்போ அவர் பக்கம் திரும்பணும் அப்படி மட்டுமே தான் வெற்றி. அது இல்லாம உலகத்துல எந்த மாடல்ல போய் நம்ம அலைஞ்சோம்னாலும் அது ஒரு குறைஞ்ச சுகத்தை தரும், அதிகமான நஷ்டத்தை தரும். முழு சுகம் வேணும், முழு வெற்றி வேணும் அப்படின்னு சொன்னா படைச்சதன் பக்கம் திரும்புங்க, கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். அப்படிப்பட்ட வெற்றியை நோக்கி என்னையும் உங்களையும் அழைத்தவனாக வாய்ப்புக்கு விடை கூறி நன்றி பெறுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.